அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் 2024. இந்த 2024ல முதல் மாதம் இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலாக பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கனாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். கடகத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், மேலும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன், அதே போல 6ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். இதுல செவ்வாய் பகவான் வந்துட்டு வக்ர நிலையில இருக்காரு. அதே போல உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டுல சனி பகவான், அஷ்டம சனி காலகட்டம். மேலும் 9ல ராகு பகவான், 10ல குரு பகவான். அதே போல இந்த மாதத்துல புதன் பகவான் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. அதே போல சூரியன் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. மேலும் சுக்கிரன் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. இதுதான் இந்த ஜனவரி 2024க்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த ஜனவரி மாத ராசி பலனை டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை இந்த ஜனவரி 2024ல எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது 2ஆம் அதிபதி சூரிய பகவான் வந்துட்டு 6ல வந்து இருக்காரு. ஸோ இந்த நேரத்துல 6ல சூரியன் இருக்கிறது நல்லதுதான். இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அடைக்கிறதுக்கு ஒரு சாதகமான காலகட்டமா இருக்கும். ஆனா குடும்பத்துல ஒரு சில தேவைகள் இருக்கும். குடும்ப சூழ்நிலையில ஒரு சில தேவைகள் இருக்கும். குடும்ப சூழ்நிலைக்காக நீங்க ஏதாச்சும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். டக்கு டக்குன்னு உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் ஆகும். இப்போ ஒரு கடனே உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் ஃபேமிலி சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு கடன் தேவைப்படுதுனாக்கா உடனே அரேஞ்ச்மெண்ட் ஆகும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். ஓவராலா குடும்பத்துல இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலையெல்லாம் அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். இப்போ வந்துட்டு ஒரு தெளிவான சூழ்நிலைகள்லாம் தென்பட ஆரம்பிக்கும். பட் ஆனா ஃபேமிலியில கமிட்மெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபேமிலியுடைய தேவைகள் கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா அதெல்லாம் நீங்க மேனேஜ் பண்ணிடுவீங்க. அதுக்கு தகுந்த ஒரு வாய்ப்புகள் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாயிடும். ஆகவே குடும்ப சூழ்நிலையில அதிருப்தியா இருந்த சூழ்நிலையெல்லாம் இப்போ குறைஞ்சிரும். இப்போ வந்துட்டு குடும்பத்துல ஒரு ஒற்றுமை, பலம், ஸோ இதெல்லாம் வந்துட்டு அதிகரிக்க போகுது. பட் ஆனா அந்த பொருளாதார நெருக்கடி மட்டும் குடும்பத்துல தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஓவராலா குடும்ப சூழ்நிலையை முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்றீங்க. குடும்ப தேவைகளை முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்றீங்க. தேவையான விஷயங்களை எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறீங்க. ஆகவே குடும்ப சூழ்நிலையை பொறுத்த அளவுல மாதத்துடைய ஸ்டார்டிங் சூப்பரா இருக்கு. ஒரு சாதகம், பெரிய அளவுல பாதகம் எதுவும் இல்லை. பிரச்சனைகள்லாம் குறையுது. குடும்ப பிரச்சனைகள்லாம் குறையுது. குடும்ப உறுப்பினர்களோட இருந்து வந்த பகைமை இதெல்லாம் குறையுது. சின்ன சின்ன வாக்குவாதம் தென்பட்டாலும் அது பெரிய அளவுல உங்களை பாதிக்கல. ஆகவே குடும்ப ஒற்றுமை இது வந்துட்டு இந்த மாதத்துல பெருகக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அடுத்தது அந்த திருமண முயற்சி இந்த மாதத்துல வெற்றியை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். பொதுவாகவே 6ல சூரியன் செவ்வாய் இருக்கிறது நல்லதுதான், நல்ல பலன்களை தான் பெற்றுக் கொடுக்கும். அதே போல அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. அஷ்டமத்த சனி காலகட்டத்திலேயே எதுல இறங்கினாலுமே சின்ன சின்ன தடை, தாமதம், ஒரு விஷயம் டிலே ஆகும். டக்குன்னு ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கும் கொஞ்சம் டிலேவாகி கிடைக்கிறதுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆகவே இந்த தாமதப்படுறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இயல்பாகவே இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி காலகட்டம். அதே போல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் சஞ்சாரம் அப்படிங்கிறது 7ஆம் இடத்துல இருக்கும். ஸோ 7க்கு சூரியன் வரப்ப திருமண தடை, தாமதம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓவராலா இந்த மாதத்துல முயற்சி எடுக்கலாம். மூன்றாவது இடத்துல கேது பகவான், முயற்சி ஸ்தானத்துல கேது பகவான். ஆகவே முயற்சிகள் எடுக்கலாம். தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். இப்ப நீங்க முயற்சி எடுக்கிறீங்கனாக்கா கொஞ்சம் காலம் கடந்து நீங்க எடுத்த முயற்சிக்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்ஸ்டன்டா ஒரு விஷயத்துக்கு பலன் அப்படிங்கிறது கிடைக்காது. இப்ப எடுக்கிற முயற்சிக்கு கொஞ்சம் டிலேவாகி நல்ல பலன் கிடைக்கும். மேலும் பணம் கொடுத்து யார்ட்டையும் ஏமாற வேண்டாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பணம் கொடுத்து யார்ட்டையும் ஏமாற வேண்டாம். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. ஓவராலா திருமண முயற்சிகள் எடுக்கிறதுக்கு சாதகமான காலகட்டம். பட் ஆனா எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. உடனே எனக்கு நல்ல செய்தி கிடைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. எதிர்பார்ப்பு இல்லாம இப்ப முயற்சி எடுங்க, கொஞ்சம் டிலேவாகி நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்ததா திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மாதத்துல திருமண வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது மாதத்துடைய ஸ்டார்டிங்ல ஒன்றும் பெருசா பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அஷ்டம சனி காலகட்டம். ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த விதத்துல ஏதாச்சும் செலவு இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன மனக்கசப்பு, நீங்க சொல்றது அவங்களுக்கு சரிப்பட்டு வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. அதே போல வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவு அப்பப்போ வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இயல்பாவே இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல இருக்கும். அதே சமயத்துல இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல பெருசா பிரச்சனை எதுவும் இல்லை. ஆல்ரெடி ஏதாச்சும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குனாக்கா அது எல்லாம் இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல நிவர்த்தி ஆகும். பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. ஸோ அந்த காலகட்டத்துல கொஞ்சம் நிதானம், கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல வாழ்க்கையோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல மாதத்துடைய பிற்பகுதியில கவனமா இருக்கணும். மாதத்துடைய ஸ்டார்டிங்லாம் சிறப்பாக தான் இருக்கு. முதல் 15 நாள் பெருசா பிரச்சனை இல்லை, அப்படியே நியூட்ரலா போயிடுது. மாதத்துடைய பிற்பகுதியில சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை, நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அப்படியே கொஞ்சம் முரண்பாடா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த மாதத்துல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட போனீங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்ததா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள் இப்போ கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த அளவுல 5ஆம் இடத்துல சுக்கிரன் புதன். பொதுவா சுக்கிரன் 5ல இருக்கிறது சிறப்பு. ஆனா புதன் 5ல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. உங்களுடைய 12ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி புதன் வந்துட்டு 5ல வந்து இருக்காரு. சோ இது வந்துட்டு இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில செலவுகளை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில கொஞ்சம் மன வருத்தம், மனக்கவலை இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல உங்களுடைய சுகாதிபதி மேலும் 11ஆம் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே இந்த நேரத்துல முயற்சிகள் எடுப்பீங்க. குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இல்லை. ஆகவே குழந்தை பாக்கியத்துல இந்த மாதத்துல நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. மாதத்தோட ஸ்டார்டிங் அப்படியே கொஞ்சம் வருத்தத்தோட குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில வருத்தத்தோட ஸ்டார்ட் ஆனாலும் ஸோ மாதத்துடைய பிற்பகுதி சிறப்பா இருக்கு. நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஆகவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில முன்னேற்றம் டெஃபினட்டா இருக்கு. அதே போல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துடைய ஆரம்பத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதன் வந்துட்டு புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் சார்ந்த வகையில அப்படி இல்லைனாக்கா குழந்தைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் சுகவீனங்கள் வந்துட்டு போகலாம். ஏதாச்சும் மருத்துவ செலவு அப்பப்போ வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து புதன் அப்படியே டிரான்சிட் ஆகி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சாதகமா வந்துருவாரு. ஸோ செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து பெருசா பிரச்சனை இல்லை. பிள்ளைகளால மகிழ்ச்சி, ஆனந்தம், பிள்ளைகள் சார்ந்த வகையில வளர்ச்சி, பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் நடத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள், கவலைகள்லாம் மாதத்துடைய பிற்பகுதி, அதாவது இந்த மாதத்துல செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து எல்லாமே நிவர்த்தி ஆகுது. குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்குது. ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்ததா கெரியர் வைஸா பார்க்கும்போது இந்த மாதத்துல தொழில், உத்தியோகம் இதெல்லாம் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல குரு பகவான், 9வது இடத்துல ராகு, அதே போல அஷ்டம சனி, சனி பார்வை அப்படிங்கிறது 10ஆம் இடத்து மேல இருக்கும். இப்போ நீங்க வந்துட்டு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு ஜாப்ல இருக்கீங்க, ஒரு ஊழியரா இருக்கீங்கனாக்கா உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனத்தோட இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டம சனி அது ஒரு பக்கம் உங்க ஹெல்த் அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் பாதிக்கும். அதே போல பணிச்சுமை, 10ல இருக்கிற குரு பகவான் பணிச்சுமை என்னைக்குமே இல்லாத, எந்த வருஷமும் இல்லாத ஒரு குழப்பம் உங்களுடைய உத்தியோகத்துல இந்த வருஷத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதான் 10ல இருக்கிற குரு. நீங்க இயல்பாவே இந்த வருடம் மே மாதம் வரைக்கும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் விழிப்புணர்வு கவனத்தோட இருந்துக்கணும். அதே சமயத்துல இந்த மாதத்தை பொறுத்த அளவுல நீங்க உத்தியோகம் பாக்குறீங்கன்னாக்கா உத்தியோகத்துல சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம். பட் ஆனா ரொம்ப நாளா இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா 6ல சூரியன் செவ்வாய் சிறப்பா இருக்காரு. அதே சமயத்துல பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனையில இருக்கு. அதுல செவ்வாய் வந்து வக்ரத்துல இருக்கு. பட் இருந்தாலும் அது மாதத்துடைய பிற்பகுதியில வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. ஆகவே இந்த மாதத்துல பெருசா உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவுல எந்த குழப்பமும் இல்லை. பட் ஆனா அந்த சிமிலரா இருக்கிற அந்த பணிச்சுமை, கொஞ்சம் நெருக்கடி, ஏதோ கொஞ்சம் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதோ ப்ரெஷரா இருக்கிறது, இதெல்லாம் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை கரெக்டா டைமிங்க்கு முடிச்சிடுறதுக்கு முயற்சிகள் எடுங்க. உங்களுடைய உத்தியோகத்துல சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டு நீங்களாம். பட் இருந்தாலும் அதெல்லாம் பெரிய அளவுல உங்களை பாதிக்கல. உத்தியோகத்தை பொறுத்த அளவுல கொஞ்சம் விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா இந்த மாதத்துல பெருசா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நீங்க கேர்லெஸ்ஸா இருக்கீங்கனாக்கா ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. நல்ல பலன்கள் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். மேலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கனாக்கா ஸோ அதுக்கான நேரம் இது கிடையாது. சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் தடை தாமதம், இப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் உங்களை சுத்தி இருக்கிற யாரோ ஒருத்தவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப கீழ்நிலையில உள்ளவங்களுக்குலாம் இப்போ டக்குன்னு பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். ஆனா உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம், கவலை இதெல்லாம் இருக்கலாம். ஸோ உங்களுக்கான நேரம் இது கிடையாது. சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் பெரிய அளவுல சாதகமா இல்லை. இப்போ உத்தியோகத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் வேலையை பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உங்களை சுத்தி இருக்கு. அதே சமயத்துல ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த உத்தியோகம் இல்லாம ஒரு சிலர் இருப்பாங்க, உத்தியோகத்தை பறி கொடுத்து ஒரு சிலர் இருப்பாங்க. 10க்கு குரு வந்தாலே உத்தியோகம் பறி போகும் அப்படின்னு கோச்சார ரீதியா சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு உத்தியோகத்தை இழந்திருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கும். அதே போல இன்னொரு சிலர் உத்தியோகத்தை தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ உத்தியோகத்தை தேடுறவங்களுக்கு 3ல இருக்கிற கேது பகவான் வழிவகையை ஏற்படுத்தி கொடுப்பார், முயற்சிகள் எடுக்க வைப்பாரு. ஆகவே அது சார்ந்த வகையில வெற்றிகள் கிடைக்கும், நல்ல ஒரு உத்தியோகமும் கிடைக்கும். பட் ஆனா உங்களுடைய மனதுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு உத்தியோகம் கிடைக்குதா, நீங்க படித்த படிப்புக்கு ஏற்ற ஒரு உத்தியோகம் கிடைக்குதா அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு கொஸ்டின் மார்க் ஏற்படுது. ஆகவே இந்த டைமிங்ல சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒரு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு வகையில பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழிவகைகள் இப்போ பிறக்கும். ஆகவே வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. ஸோ கொஞ்ச நாள் அப்படி இப்படி போனாலும் ஸோ அது போக போக அப்படியே சரியாயிடும். போக போக நிறைய மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஆகவே இப்ப கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. உத்தியோகம் சார்ந்த வகையில சிறப்பு தான். கொஞ்சம் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கணும். அடுத்தா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி போக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான். பெருசா லாஸும் இல்லை, பெரிய அளவுல லாபமும் இல்லை. இந்த பரிவர்த்தனை ஆயிருக்க கிரகங்கள் வந்துட்டு மாதத்துடைய இடையில திடீர்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையான ஜாக்பட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழிலை டக்குன்னு தூக்கி விடுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரபிலிட்டி இருக்கு. பட் ஆனா பெரிய அளவுல திருப்தி கொடுக்கல. தொழில் பண்றாங்க, பட் ஆனா அதுல பெருசா எனக்கு லாபம் கிடைக்கல, இந்த தொழிலை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற சிந்தனைலாம் வரும். ஏன்னா ஒரு சிலருக்கு உத்தியோகத்தை விட்டுட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். ஸோ இது 10ல இருக்கிற குருவுடைய வேலை. ஒரு சிலருக்கு தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் வரும். இன்னும் ஒரு சிலருக்கு தொழிலை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ சேஞ்சஸ்க்கோ தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கோ ஒரு ஃபேவரான டைம் கிடையாது. ஆகவே பொறுமையோட செயல்படுங்க. அப்படியே இப்போ தொழில் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும், எனக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்ன தொழில் ஸ்டார்ட் பண்ணா உங்களுக்கு லாஸ் ஆகாம இருக்கும், எந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணாக்கா உங்களுக்கு ஃபேவரா இருக்கும், எந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், நீங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிட்டர்ன் எடுக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா அனலைஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்துல என்ன கொடுப்பினை இருக்கோ அதை நோக்கி பயணிங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இந்த நேரத்துல அஷ்டம சனி காலகட்டத்துல நல்ல விஷயங்கள்லாம் கெட்ட விஷயமா தெரியும், கெட்ட விஷயங்கள்லாம் நல்ல விஷயமா தெரியும். ஸோ இதுதான் அது ஒரு மாய மாதிரி உங்களுக்கு உங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. திடீர்னு பார்த்தா ஹாப்பியா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா சோகமா இருப்பீங்க. காரணமே இல்லாத நிறைய மாற்றங்கள் உங்களுடைய மனநிலையில தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொழில் உத்தியோகத்துக்கு அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை அப்படின்னு நான் எதுக்காக சொல்றேனாக்கா, ஏன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஒத்துழைப்பு கொடுக்காது. அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்களால பிரிஸ்கா ஒர்க் பண்ண முடியாது. உங்களை சுத்தி நிறைய குழப்பங்கள் அப்படியே ஒன்று ஒன்று மாத்தி ஒன்று மாத்தி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஆகவே உங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தான் ஒரு ஃபேவர் இல்லை, கொஞ்சம் பொறுமையோட செயல்படுங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஆகவே தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டம் இது கிடையாது. ஆகவே தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க அகலக்கால் எதுவும் வச்சிடாம சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல, ரொம்ப சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணணுங்கிற கட்டாயம் இருந்துச்சுனாக்கா, அப்படி இல்லை இப்போதைக்கு அந்த கட்டாயம் இல்லைனாக்கா முடிஞ்ச அளவுக்கு அதை இக்னோர் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ நேரம் சரியா வரப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓவராலா தொழில் உத்தியோகத்தை பொறுத்த அளவுல கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும். தொழில் உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனை குழப்பங்கள் இதெல்லாமே இந்த மாதத்துல டோட்டலா விலகிடும். உங்களுக்கு யாரெல்லாம் எகெயின்ஸா இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே விலகிடுவாங்க. உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க எல்லாம் விலகிடுவாங்க. ஸோ அந்த ஒரு ஃபேவரபிள் இருக்கு. ஏன்னா சூரியன் செவ்வாய் 6ஆம் இடத்துல பகை விலகிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு நேரம், திடீர் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்ற நேரம். ஏன்னா ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ப்ரமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க, திடீர்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பரிவர்த்தனையா இருக்க கிரகங்கள் திடீர்னு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா தொழில் உத்தியோகம் சின்ன விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா சாதகமான காலகட்டம் இது. அடுத்ததா பொருளாதார சூழ்நிலையை பொறுத்த அளவுல அஷ்டம சனி, பணம் சம்பாதிக்கிறீங்க, ஏதோ ஒரு வகையில மருத்துவ செலவா போயிடுது, விரைய செலவா போயிடுது, குடும்பத்துடைய தேவைக்கு நான் செலவு பண்ணிடுறேன், சுத்தி நிறைய கடன் இருக்கு, கடன் பிரச்சனை என்ன நெருக்குது, என்னால கடனை கட்ட முடியல, ஏதோ ஓடிக்கிட்டே தான் இருக்கேன், பட் ஆனா என்னால சேமிக்க முடியல, பணம் கையிலே நிக்க முடியுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதுதான் அஷ்டம சனி. அஷ்டம சனி வாழ்க்கையுடைய ஒரு புதிய பாடத்தை கத்துக் கொடுக்கும். வாழ்க்கையுடைய மறுபக்கம் என்ன, நம்மளை சுத்தி என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு கத்துக் கொடுக்கும். அதே போல நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை சீர்படுத்தி வச்சுக்கும். அப்படியே செலவு பண்ண வைக்கும். உடல் ஆரோக்கியத்துக்காக நிறைய செலவு பண்ண வைக்கும். வீக்கா ஃபீல் பண்ண வைக்கும். உங்களுடைய கான்பிடன்ட்டை உடச்சி விடும். பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணமும் இருக்கும். அதே சமயத்துல பணம் சார்ந்த வகையில வெறுப்பும் ஏற்படும். சம்பாதிக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கும், பட் ஆனா கையில எதுவுமே நிக்க மாட்டேங்குது, கடனாவே போயிடுது அப்படிங்கிற அந்த ஒரு வெறுப்பு பணத்து மேல வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா பொருளாதார நிலை அந்த அளவுக்கு ஸ்டேபிளா இல்லை. பட் ஆனா நீங்க ஏங்கணும், ஓடணும், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு நீங்க ஏங்கிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மட்டும், அந்த கட்டாயம் மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு. கடன் வாங்காதீங்க, கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க. ஸோ அது ரெண்டுலையும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இப்போ நீங்க கொடுக்குற பணம் உங்க கைக்கு திரும்ப கிடைக்காது, அது மொதல் விஷயம். இப்போ நீங்க கடன் வாங்குறீங்கனாக்கா மேலும் மேலும் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும், கமிட்மெண்ட் அதிகரிக்கும். ஆல்ரெடி இருக்கிற கடனை கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க. மேலும் மேலும் கடனை வாங்க வேண்டாம். ஸோ அதுல விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா பொருளாதாரத்தை ஓரளவுக்கு ஸ்டேபிளுக்கு கொண்டு வரலாம். ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்தளவுல கடன் சார்ந்த விஷயங்களும் உங்களை நெருக்கிற மாதிரி இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஓவர் கம் பண்ணுவீங்க. ஏன்னா சூரியன் செவ்வாய் சாதகமா 6ஆம் இடத்துல, ஃபேமிலியோட பிரஷர் ஒரு பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, பொருளாதாரத்தை சமாளிச்சிடலாம், ஓரளவுக்கு பவர் கிடைக்குது. அவை பொருளாதார நிலை ஸ்டேபிளா இல்லைனாலும் உங்களுடைய தேவைகள், உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்களை பூர்த்தி பண்ற அளவுக்கு இருக்கும். அடுத்ததா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த ஜனவரி மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 8ல சனி பகவான், அஷ்டம சனி, அது ஒரு வீக்னஸை காட்டிடுது. ஹெல்த் வைஸா ஏதாச்சும் ஒரு செலவு தொடர்ச்சியா இருக்கிற மாதிரி, ஏதோ சங்கிலி மாதிரி ஒரு செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்துல பணிச்சுமை, நிறைய மன அழுத்தம், என்னால எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல, சிந்தனை அங்கங்க அலைப்பாய்ஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ். 9ல இருக்கிற ராகு, இது வந்துட்டு தந்தையாரோட அப்படி போய் வாக்குவாதம், மன கஷ்டம், மன வருத்தம், தந்தையாருக்கு மருத்துவ செலவு இப்படி ஏற்படுத்தி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால உங்களுக்கு கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா உடல் ஆரோக்கியம் ரீதியா செலவு தொடர்ச்சியா இருக்கும். பட் ஆனா 3ல இருக்கிற கேது உங்களை ரெக்கவர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. எவ்வளவு மருத்துவ செலவு, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான ஒரு யுத்தி உங்கள்ட்ட இருக்கும். டக்கு டக்குன்னு ரெக்கவர் ஆகிட்டே வந்துட்டு இருப்பீங்க. ஆகவே உடல் ஆரோக்கியம் ரீதியா பிரச்சனை வந்தாலும் அதற்கான நிவர்த்தி உடனே கிடைச்சிரும். ஆகவே பயப்பட வேண்டாம். சின்னதா ஏதாச்சும் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்குன்னா உடனே மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்துக்காக பணத்தை செலவு செய்யுங்க. அதுக்கெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. பணத்தை நல்லா செலவு செய்யுங்க. ஸோ அதுக்கான நேரம் தான் இது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சீர்படுத்திக்கிறதுக்கான நேரம். ஆகவே இந்த மாதத்துல 6ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சாதகமா இருக்கு. ஆகவே பெரிய அளவுல மருத்துவ செலவு எதுவும் இல்லை. பட் ஆனா சின்ன சின்ன செலவு அப்பப்போ வந்துட்டு போகலாம். அஷ்டம சனி அப்படியே ஒரு மாதத்துல ஏதாச்சும் ஒரு செலவு ஒரு பக்கம் வைக்கிறது வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா மேஜரா பெரிய அளவுல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு சாதகமான மாதமா இருக்கும். அதுக்கு உடல் ஆரோக்கியம் ஒத்துழைப்பு கொடுக்கும். அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த January 2024 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 3ல கேது பகவான் முயற்சிகள் எடுக்க வச்சுட்டே இருக்காரு. படித்து முடித்தவர்கள் நிறைய வேலைக்காக முயற்சி எடுக்கிறாங்க. படிச்சுட்டு இருக்க மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த வகையில சிந்தனையை ஒருமுகப்படுத்துறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறாங்க. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உங்களை சுத்தி நிறைய இருந்தாலும், ஃபேமிலி ப்ரெஷர்ஸ், உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை பத்தி நெகட்டிவா பேசினாலும் நீங்க ஃபோக்கஸ் ஒருமுகப்படுத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க. ஸோ அதுவே ஒரு வெற்றி தான். அதே போல தந்தையோட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தந்தைக்கு உங்களால ஒரு சில குழப்பங்கள், ஒரு சில சுமைகள், நீங்க தந்தைக்கு சுமையா இருக்கிற மாதிரி ஒரு சில எண்ணங்கள், இதெல்லாம் வந்துட்டு பொறுத்து வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கல்வி சார்ந்த வகையில இந்த மாதத்துல நிறைய மாற்றங்கள் இருக்கும், நல்ல பலன்கள் டெஃபினட்டா கிடைக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி 5ல போய் இருக்காரு. ஆகவே மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஏதோ கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் ஏதோ ஒரு மாதிரி மந்தமா போனாலும் ஸோ செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். மாணவ மாணவிகள் பரபரப்பா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சிந்தனையை ஒருமுகப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆகவே செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து ஃபோக்கஸ்டா உங்களால படிக்க முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அடைகிறதுக்கு முயற்சிகள் எடுப்பீங்க. ஆகவே மாணவ மாணவிகளுக்கும் ஓவராலா இந்த மாதத்துல சிறப்பாக தான் இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய சிந்தனை, இது ரெண்டுலையும் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான மாதமா இருக்கும். ஓவராலா இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தளவுல அஷ்டம சனி இயல்பாவே நீ எதுல தொடங்கினாலும் எதுல இறங்கினாலும் சின்னதா தடை தாமதத்தை காட்டும். உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில மாற்றங்கள் அப்பப்ப நிகழ்ந்துகிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உடல் ஆரோக்கியம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய முயற்சி, ஸோ இது மூணுலையும் நீங்க கவனம் வச்சீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான மாதமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. And finally very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த 2024க்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த 2024 உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி 27 நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன்.